மோடி கொடுத்த முக்கிய அசைன்மென்ட், நிர்மலா சீதாராமன் கையில் வைத்திருக்கும் டாப் சீக்ரெட். திமுக இதுவரை செந்தில் பாலாஜியின் வருகைக்காக காத்திருந்தது. ஆகையால் வருகிற அமாவாசைக்கு அமைச்சரவை மாற்றம், அதில் senthilbalaji சேர்ப்பு, முக்கியமாக udhayanithi க்கு துணை முதல்வர் பதவி என அடுக்கடுக்கான அதிரடிகளை காட்ட இருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு பிறகு 2026ஆம் ஆண்டு தேர்தலை நோக்கி udhayanithi ஸ்டாலின் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். ஆனால் திமுகவிற்கு தலைவலியாக கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், விசிக தங்களது தொகுதி எண்ணிக்கை பேரத்தை அதிகப்படுத்த பல அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. மற்றொரு புறம் பொதுமக்கள் மத்தியில் ஆளும் கட்சிக்கு எதிராக பெரும் அதிருப்தி நிலவி வருவதால் 2026 சட்டமன்ற தேர்தல் திமுகவிற்கு பெரும் சவாலாக இருக்கும் என அரசியல் வல்லுநர்களும் கருத்து கூறி வருகின்றனர். அதிமுகவோ edappadi தலைமையில் சிக்கி தவித்து வருகிறது. இதுவரை கட்சியை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கவே குறியாக இருந்த edappadi அடுத்த சில ஆண்டுகளுக்கும் அதே செய்ய இருக்கிறார் போல் தெரிகிறது. ஆகையால் மக்கள் பிரச்சனையை பேசும் எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தை தொடர்ந்து அதிமுக இழக்கும் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வரும் நிலையில் வேலுமணி உள்ளிட்ட சீனியர் தலைவர்கள் கட்சி இணைப்பு குறித்து edappadi யிடம் நெருக்கடி கொடுத்து சம்மதிக்க வைக்க திட்டமிட்டு வருவதாகவும் செய்திகள் வெளியாகி வருகிறது. அதேபோல் நாம் தமிழர் கட்சியும் தனித்து போட்டி என்று அறிவித்து தேர்தலுக்கு எல்லா கட்சிகளை காட்டிலும் முந்திக்கொண்டு வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டு களப்பணி செய்ய திட்டமிட்டு வருகிறார்களா? ஆனால் சீமானுக்கு இடியாக அமைந்ததுதான் விஜயின் வருகை. விஜய் தனது தமிழக வெற்றிக் கழகம் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் என்று அறிவித்தது முதல் மாநாட்டிற்கான ஏற்பாடுகளும் நடந்து வருகிறது. இந்த நிலையில் விஜய் சீமானுடன் சேர வாய்ப்பே இல்லை, அனைத்து தொகுதிகளிலும் அவர்தான் போட்டியிட வேண்டும். அதற்கு 234 தொகுதிகளுக்கும் வேட்பாளர் போடும் அளவுக்கு தமிழக வெற்றிக் கழகம் வளர்ந்திருக்கிறதா என்ற சந்தேகம் எழுகிறது. மேலும் திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக பாஜக தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் வளர்ந்து விட்டது. இந்த இடத்தில் எப்படி மாற்று சக்தியாக தன்னை விஜய் நிலைநிறுத்துவார் என்ற கேள்வி எழுகிறது. இப்படி பரபரப்பான சூழ்நிலைக்கு மத்தியில் தமிழக பாஜகவும் அடிப்படை கட்டமைப்பை வலுப்பெற வைக்க உறுப்பினர் சேர்க்கை மூலம் தீவிரமாக பணியாற்றி வருகிறது. மாநில தலைவர் annamalaiயும் இன்னும் 2 மாதங்களில் லண்டனிலிருந்து திரும்பி வந்து விடுவார். திரும்பியவுடனே 2026 தேர்தலை நோக்கி அதிரடி நகர்வு நிகழும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் பிரதமர் மோடி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறாரா? அது தமிழகத்தில் இருக்கும் அரசியல் நிலவரம், பாஜக எந்த இடத்தில் இருக்கிறது என்பது குறித்துத்தானா? அதனால்தான் தொடர்ந்து 2 வாரங்களுக்கு நிதியமைச்சர் தமிழகம் வந்து சென்றார். அதே போல கடைசியாக வந்த தமிழகம் விசிட்டில் மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலரிடம் கலந்துரையாடல் நிகழ்த்தி இருக்கிறார். ஆகையால் அதை வைத்து பிரதமர் மோடியிடம் நிலவரம் குறித்து விவரிக்க இருக்கிறாராம் நிர்மலா சீதாராமன்.
ஏற்கனவே பிரதமர் மோடி மற்றும் amitshah ஆகியோருக்கு தமிழகத்தின் மீதான பார்வை எப்பொழுதும் அதிகமாகத்தான் இருந்து வருகிறது. இந்த நிலையில் மோடி நிதியமைச்சரிடம் இப்படி ஒரு அசைன்மென்ட் கொடுத்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் TNnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.